ஈரோடு சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் முருங்கத்தழுவு ஊராட்சி மன்றத்தின் சார்பாக உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஈரோடு மாவட்டம் வாகைத்தொழுவு அம்மன் கோவில் புதூரில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் வெற்றிகரமாக நடைபெற்றது. பொதுமக்கள் தங்கள் குறைகள் மற்றும் தேவைகளுக்கான மனுக்களை நேரடியாக அளித்து உடனடியாக தீர்வு காணும் வகையில் இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கோரிக்கைகளும் அதிகாரிகளின் உடனடி தீர்வு. அம்மன் கோவில் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமில் வாகைத்தொழுவு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பொதுமக்கள் முக்கியமாக முதியோர் உதவித்தொகை, புதிய ரேஷன் கார்டு, வீட்டுமனை பட்டா மற்றும் மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களுக்கான விண்ணப்பங்களையும் இதர கோரிக்கைகளையும் மனுக்களாக அதிகாரிகளிடம் அளித்தனர். முகாமில் இருந்த துறை சார்ந்த அலுவலர்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களை உடனடியாக பரிசீலித்து தகுதியான மனுக்களுக்கு அங்கேயே தீர்வு கண்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள் இந்த சிறப்பு முகாமை சிறப்பாக நடத்திய சென்னிமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலமுருகன், திமுக சென்னிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரபு, ஊராட்சி செயலாளர் நாகராஜ், சென்னிமலை கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சதீஷ் என்கிற சுப்பிரமணி, கிழக்கு ஒன்றிய விவசாய அணி துணை அமைப்பாளர் துரை மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உட்பட பல முக்கிய பிரமுகர்களும் கட்சி தொண்டர்களும் உடனிருந்து உதவினர். அரசு நிர்வாகத்தை மக்கள் இருக்கும் இடத்திற்கு கொண்டு வந்து குறைகளை நிவர்த்தி செய்த இந்த முகாமிற்கு பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்பு அளித்தனர்.